நாம் யாவரும் நின்றவாறு கரங்களில் கேண்டில் ஏந்தி மரித்தவர்களுக்காக, கொலை செய்யப்பட்டவர்களுக்காக நாம் ஒரு மரணம் என்று சொல்வது ஒரு கொலை. நூற்றி எண்பத்தி ஐந்து கொலை ரிப்போர்ட் பண்ணப்பட்டிருக்கின்றது. ஆனால் எத்தனை பேர் மறைக்கப்பட்டிருக்கலாம்.
ஜெபம் செய்வோம். பரம தந்தையே, மிகுந்த வேதனையோடு இந்த நாளிலே மணிப்பூர் மாநிலத்திலே என்ற சூழ்நிலையை நாங்கள் அறிந்து ஆண்டவரை வேதனைப்படுகிறோம். ஆபேலின் ரத்தம் பூமியிலிருந்து தேவனை நோக்கி கூப்பிடுகிறது என்று நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம். ஆண்டவரே, பரலோகத்தின் ஆண்டவரே, நீரே நீதியின் நியாயத்தின் ஆண்டவராக இருக்கிறீர். இந்த நாளிலே மரித்தவர்களுக்காக அஞ்சலி செலுத்துகிற சூழ்நிலையிலே ஆண்டவரே, மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிறதான ஆயிரக்கணக்கான சமாதானத்தை கொடுக்கும்படியாய், நீதியை நியாயத்தை நிறைவேற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்.
கடந்த மே மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து தொடர்ந்து தொண்ணூறு நாட்களாக மணிப்பூரில் தொடர்ந்து நடந்து வருகிற வன்முறையையும் அங்கே நடந்திருக்கின்ற மனித படுகொலையும் மனித உரிமைகளுக்கு விரோதமாக இந்திய ஜனநாயகம் தந்திருக்கின்ற அரசியல் உரிமைகளுக்கு விரோதமாக சிறுபான்மை மக்களுக்கு தொடர்ந்து இழைக்கப்பட்டு வருகிற அநீதிகளை கண்டித்து தேவாலயங்கள் இடிக்கப்பட்டதையும் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டதையும் இளம்பெண்கள் வன்புணர்வு செய்யப்பட்டதையும் அவமானப்படுத்தப்பட்டதையும் கண்டித்து இன்று இந்த பகுதியிலே வாழ்கின்ற அனைத்து திருச்சபைகளை சார்ந்த கிறித்தவர்கள் தங்களுடைய கண்டனத்தை தெரிவிப்பதற்காக இந்த போராட்டத்தை இன்று நடத்தினார்கள்.
எடுத்து வச்சிட்டீங்கன்னா அது ஈஸியா இருக்கும்.
மரியாதைக்குரிய பேராசிரியர் சுந்தரவல்லி அவர்களும் அனைத்து திருச்சபையை சார்ந்த அருள் தந்தையர்களும் அருட்சகோதரிகளும் மற்றும் பொதுமக்களும் பெருமளவிலே கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை மிகவும் வெற்றிகரமாக நடத்தி தந்திருக்கிறார்கள். மணிப்பூரில் இருக்கின்ற முதலமைச்சர் பதவி விலக வேண்டும், அங்கே உடனடியாக அமைதி திரும்ப வேண்டும், அதற்கான முன்னேற்பாடுகளை ஒன்றிய அரசு செய்து தர வேண்டும் என்கிற கோரிக்கைகளோடு இந்த போராட்டம் நிறைவேற்றிருக்கிறது.
தமிழகத்தில் வந்து தொடர்ந்து போராட்டங்கள் வெடித்துட்டு வருகிறது. அந்த போராட்டத்தை திசை திருப்பும் வகையில சீமானுடைய பேச்சு இருக்கிறதா நீங்க பாக்குறீங்களா? எப்படி பாக்குறீங்க?
அதாவது தலைவர் சீமான் அவர்கள் கடந்த சில நாட்களாக அவர் பேசி வருவது அவர் இந்த வலதுசாரி சித்தாந்தத்தினுடைய ஊதுகுழலாக மாறி போயிருக்கிறார் என்பதைத்தான் நினைவூட்டுகிறது. ரெண்டாயிரம் ஆண்டுகள் வரலாறுடைய திருச்சபையையும் ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் வரலாறுடைய இஸ்லாத்தையும் அவர் சாத்தானின் பிள்ளைகள் என்று அழைப்பதும் அவர்கள் சாத்தானின் பிள்ளைகளாக மாறிப்போனார்கள் என்று சொல்வதும் யாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல பேச்சல்ல.
இந்த பல தளங்களிலே, சமூக தளங்களிலே, அரசியல் தளங்களிலே, கல்வி போன்ற சமூக நீதி பணிகளிலே கிறித்தவர்களும் இஸ்லாமியர்களும் ஆற்றி வருகின்ற அரும் பணிகளை நாட்டு மக்கள் அறிவார்கள், நல்லவர்கள் அறிவார்கள். ஆனவே ஏதோ அவர் பெற்றிருக்கின்ற சில நன்மைகளுக்காக தான் ஒரு வலதுசாரி சித்தாந்தத்தை சொல்லக்கூடிய தூதுவராக தன்னை சீமான் மாற்றி கொண்டிருப்பார் என்று சொன்னால் அதற்கான சரியான விலையை அவர் சரியான நேரத்தில் கொடுக்க வேண்டியது இருக்கும்.
கிறிஸ்துவர்களையும் இஸ்லாமியர்களையும் சிறுபான்மையர்னு காயின் பண்ணக்கூடாதுன்னு அவர் சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் பெரும்பான்மைவாதம். அதுதான் ஆர்எஸ்எஸ் சொல்வது. அதுதானே. இன்னைக்கு அரசியல் சாசன சட்டமோ நீதிமன்றங்களோ ஒன்றிய அரசோ மாநில அரசோ மக்களை எப்படி வகைப்படுத்துகிறதா மத சிறுபான்மையினர், மொழி சிறுபான்மையினர் என்று அரசியல் சாசன சட்டமே அங்கீகரித்திருக்கிறது. அரசியல் சாசன சட்டமே அவ்வித உரிமைகளை வழங்கி இருக்கிறது. அப்படி சிறுபான்மையினராகவே ஆகக்கூடாது, அப்படி சிறுபான்மையினராகவே அழைக்கப்படக்கூடாது என்று சொன்னால் அது அவருடைய அழுகிய மனதைத்தான் காண்பிக்கிறது.
மோடி அவர்களுக்கு நாட்டினுடைய இந்திய நாட்டின் ஒருமைப்பாட்டிற்கான அவரோட பங்களிப்புக்காக அவருக்கு வந்து உலகிலேயே உயரிய சிலை வந்து அமைக்க இருக்கிறதா, பூனேல அமைக்க இருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது இதை போன்ற செயல்களை அவர்களே ஏற்பாடு செய்து கொள்கிறார். அதாவது நம்முடைய நாடுகளிலே சில நேரங்களிலே விருதுகளை வழங்கிக் கொள்வதற்கும் பட்டங்களை பெற்றுக்கொள்வதற்கும் பாராட்டுக்களை பெற்றுக்கொள்வதற்கும் அவர்களே அதை ஏற்பாடு செய்து அந்த பாராட்டுக்களை பெறுவதென்பது ஒரு விதமான அரசியல் அநாகரிகம்.
சார், பிரதமர் மோடிக்கு பிரதமர் மோடி வந்து என்ன சொல்றாருன்னா, எதிர்கட்சிகள் அவங்களும் செய்ய மாட்டாங்க, எங்களையும் எதுவும் செய்ய விட மாட்டாங்க, தொடர்ச்சியா ஏதாவது முட்டுக்கட்டை இட்டுட்டு வரோன்ற மாதிரி பேசியிருக்காரு.
எழுபது ஆண்டுகள் இந்த நாடு நடந்து வந்தது மோடி இருந்தால் நடத்தினார். இந்த நாட்டில் வந்து சுதந்திரம் வந்ததோ, சுதந்திரத்துக்கு பிறகு பாராளுமன்றம் வந்ததோ, பாராளுமன்றம் வந்தது அரசியல் சாசன சட்டம் வந்ததோ, உயர்நீதிமன்றங்கள், உச்சநீதிமன்றங்கள், மனித உரிமை ஆணையம், தேர்தல் ஆணையம், இப்படி பொதுத்துறை நிறுவனங்கள், மாநிலங்கள், மாநில உரிமைகள், சமூக நீதி, மனித உரிமைகள், இப்படி எல்லாவற்றையும் முன்னெடுத்தது மோடி இல்லாத நாட்களில் தானே.
மணிப்பூர் பிரச்சனையை வந்து போதைப் பொருள் பிரச்சனையா மாத்த பாக்குறாங்க.
அப்படி அவர்கள் திசை திருப்புகிறார். ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக, ஒவ்வொரு நாள் மதமாற்றம் என்று சொல்கிறார்கள், ஒரு நாள் போதைப் பொருள் என்று சொல்கிறார்கள், ஒரு நாள் இடஒதுக்கீட்டு பிரச்சனை என்று சொல்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையை முன்வைத்து மக்களை குழப்புகிறார்.
அமித்ஷா அவர்கள் வந்து இந்தியை வந்து இறுதியா எந்த எதிர்ப்பும் இல்லாம ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நேற்று பேசியிருக்காரு.
அது இந்த தமிழ் மண்ணில் ஒரு நாளும் நடக்காது.
என்னுடைய பெயர் ரெவரண்ட் எஸ் சாமுவேல். நான் சிஎஸ்ஐ தூய பவுல் ஆலயம் சூளையிலே ஆயராக பணியாற்றி வருகின்றேன். குறிப்பாக இன்றைக்கு மணிப்பூர் சம்பவத்தை கண்டித்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கின்றோம். இந்த பகுதியில் இருக்கின்ற புரசை பகுதியில் இருக்கின்ற அனைத்து கிறிஸ்துவ திருச்சபைகள் C S I, T L C, Methodist, Baptist, Lutheran திருச்சபைகள் இணைந்து நடத்தி இருக்கின்றோம்.
இது உண்மையாகவே மணிப்பூரில் மனிதநேயம் இல்லாமல், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் ஏற்பட்டு வருகின்ற நிகழ்ச்சியை கண்டித்து இதை நடத்தி இருக்கின்றோம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே ஆறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பதினாறு பேர் காயமுற்றிருக்கின்றார்கள். இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்கள் போராட்டத்தின் நோக்கம் என்னவென்றால், மணிப்பூரில் மனித மாண்பு காக்கப்பட வேண்டும், மீண்டுமாக இயற்கையான அமைதி நிலவப்பட வேண்டும் என்றுதான் எங்களுடைய குறிக்கோள், வேண்டுகோள். இதை அந்த மாநில அரசும் நடுவண் அரசும் பொறுப்பேற்று நடத்தும் நடக்க வேண்டும் என்பதை இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தெரிந்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம்.